கடந்த கார்த்திகை மாதத்திலே ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிவிக்கக்கூடிய அந்த மாதத்திலே சபரிமலை புனிதத்தை சீர்குலைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஒரு பாடல் பரப்பப்பட்டு அந்த மாதம் முழுக்க ஐயப்ப பக்தர்களுடைய மனம் நோகும்படியான ஒரு திட்டமிட்ட ஒரு விஷயத்தை பரப்புனாங்க.
இல்ல சார், அந்த பிரச்சனையை தோணுனதே பாஜக காரங்க தான்.
சொல்றேன்,
அதானி விஷயத்தை மறைக்கிறதுக்குன்னு சொல்லி ஒரு கூற்று இருக்கு.
இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் ஒரு பிராமண சமுதாயத்தை சார்ந்தவராக இருக்கட்டும், சைவ வேளாளராக இருக்கட்டும், இவர்கள் உள்ளே செல்வதை அந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த கருவறையில் இருக்கக்கூடியவர்கள் என்னை அனுமதிக்க வேண்டும் என்று ஒருத்தர் கேட்கிறாருன்னு வச்சுப்போம். அங்க அனுமதிக்கப்படுமா?
ஆனா அந்த மாதிரி யாராச்சும் கேட்டிருக்காங்களா? அந்த மாதிரி போயிருக்காங்களா?
இப்ப நான் கேட்கிறேன் சார், நான் உங்களுக்கு கேட்க சார், நான் உங்ககிட்ட கேட்கிறேன் சார்.
இல்ல அப்படி செஞ்சாலுமே இல்ல சார், அப்படி
சார் அப்படி கேட்க மாட்டீங்க. ஏன் தெரியுமா கேட்க மாட்டீங்க? உங்களுக்கு டார்கெட்டே பிராமணர் தான் சார்.
அப்படி கிடையாது சார். இல்ல சார்,
அப்படிதான் சார்.
இருக்கட்டும்,
கோப்பாண்டவராக பெண்மணியாக ஒருத்தர் நியமனம் பண்ண முடியாமல் இருக்கின்ற கிறிஸ்தவ மதம் பெண்ணடிமைத்தனம் உள்ள மதம். சொல்லுங்க சார்.
இந்து மதத்திலே இருக்குல்ல சார், அதே நீங்க சொல்லுங்க. நான் சொல்றேன், கிறிஸ்தவ மதத்துல பெண்ணடிமைத்தனம் இருக்குன்னா பெண்ணடிமைத்தனம் இருக்கு நான் ஒத்துக்கிறேன்.
உடனே சரி ஒத்துக்கிறீங்களா?
இந்து மதத்துல இருக்குதா?
ஒண்ணு. ரெண்டாவது, நான் ரெண்டாவது வரேன்.
இந்து மதத்துல இருக்குல்ல, அதை ஒத்துக்கோங்க.
நான் சில விஷயங்கள் கேட்கிறேன் சார், நீங்களே எவ்வளவு நேரம் கேட்டுட்டு இருக்கிறது.
சொல்லுங்க சார். இந்து மதத்துல இருக்குன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களே, இந்து மதத்துல இருக்குன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
ஒரு இந்து கொஞ்சமா பேச விடுங்க சார்.
நானும் இந்து தான் சார், இந்து என்னையும் பேச விடுங்க.
நீங்க இந்துவா இருந்தாலும் ஐம்பது ரூபா கொடுத்தா எந்த வரிசையில போகும்னு தெரியும், நூறுரூவா கொடுத்தா எந்த வரிசையில போகும்னு தெரியும், ஐநூறுரூவா கொடுத்தா எப்படி பார்க்கலான்ற வரிசை இருக்குல்ல.
ஐநூறு ரூபாய் கொடுத்தா முன்னாடியே போய் பார்க்கலாம்
இந்த வரிசையில எங்க இருக்குது? திராவிட மாடல் பேசுகின்ற இந்து சமய அறநிலையத்துறை கோயில்கள் இருக்கா இல்லையா? சிதம்பரத்தை போய் பாருங்க. சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய நடைமுறையில தீட்சிதர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோயிலில் இருக்க நல்ல விஷயங்களை நான் சொல்லும் போது நீங்க ஏன் தடுக்கிறீங்க?
சார். அங்கதான் சார் பல ஏக்கர்
சார் நல்ல விஷயம் இருக்கு.
அப்ப அதான்
நிலங்கள் வந்து காணாம போயிருக்கு. ரெண்டாயிரம் ஏக்கர் நிலங்கள் வந்து சிதம்பரம் கோயிலுக்கு சொந்தமான நிலங்கள் காணவில்லை.
காணாம எங்க சார் போக போகுது? நிலங்கள் அங்கதான் சார் இருக்குது.
தீட்சிதர் பேர்ல. saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் இந்து மக்கள் கட்சி பொதுச் செயலாளர் திரு செந்தில்குமார் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலுக்குள்ள வந்து அர்த்த மண்டபத்துக்குள்ள திரு இசைஞானி ilayaraja அவர்கள் வந்து நுழைய முற்பட்டிருக்காரு. அதை வந்து ஜீயர்கள் வந்து தடுத்திருக்காங்க. இது சரியா சார்? ஃபர்ஸ்ட்
அதாவது ஒரே வார்த்தையில் நீங்கள் சரியா தவறா என்று சொல்லக்கூடியதல்ல. கடந்த மாதம் கார்த்திகை மாதத்திலே திட்டமிட்டு ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிவிக்கக்கூடிய அந்த மாதத்திலே ஐயப்ப பக்தியை சீர்குலைக்கும் விதமாகவும் ஐயப்ப சபரிமலை புனிதத்தை சீர்குலைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஒரு பாடல் பரப்பப்பட்டு அந்த கார்த்திகை மாதம் முழுக்க அந்த ஐயம் சாரி ஐயப்பாங்கிற ஒரு பாடல் மூலமாக அந்த அந்த மாதம் முழுக்க ஐயப்ப பக்தர்களுடைய மனம் நோகும்படியான ஒரு திட்டமிட்ட ஒரு விஷயத்தை பரப்புனாங்க.
இல்லை சார், அந்த பிரச்சனையை தோணுனதே பாஜக காரங்க தான்.
சொல்கிறேன்,
அதானி விஷயத்தை மறைக்கிறதுக்குன்னு சொல்லி ஒரு கூற்று இருக்கு, அதையும் ஏற்றுக்கிற முடியாது இல்லை?
அதை அப்படி சொல்லிக்கலாம். அதானி விஷயத்தை பாஜக என்ன தமிழ்நாட்டில் மட்டும் ஒழிச்சு வச்சுக்க முடியுமா?
இல்லை சார், மறைக்கிறதுக்கான கூற்று இருக்குல்ல.
அது சர்வதேச அளவில் அமெரிக்காவிலிருந்து வரப்பட்ட ஒரு வழக்கு சம்பந்தமான விஷயத்தை தமிழ்நாட்டில் என்ன போட்டு திரை போட்டு மூடி வைப்பாங்களா பாஜக?
இல்லை சார், கடந்த மா இல்லை இந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த ஐஎம் சாரி ஐயப்பாங்கிற பாடல் வந்து பரப்பப்பட்டது.
அல்லது
இதற்கு காரணமே பாஜக பின்னாடி இருக்கிறவங்க, திராவிட கட்சிகள் கூட இருக்கலாம் இந்த பாடலை பரப்புனது.
அது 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 எது வேண்டுமானாலும் சொல்லட்டும்.
ம்
நான் சொல்வதெல்லாம் கடந்த மாதம் இது பற்றிய ஒரு விவாதம் நடைபெற்றது.
ம்
சரியாக இன்றைக்கு மார்கழி மாதம் தொடங்கிய உடனே முதல் நாள் அன்று ilayaraja அவர்கள் ஒரு வைணவ திருத்தலத்திலே ஸ்ரீவில்லிபுத்தூரிலே ஆண்டாளை தரிசிக்க சென்ற, இன்னும் சொல்ல போனால் அங்கு சென்றது அவர் ஒரு நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள சிறப்பு விருந்தினராக சென்றார் என்பதுதான் முதல்ல நாம் தெளிவுபடுத்திக்க வேண்டும்.
ம் ம்
அங்கே அர்த்த மண்டபத்துக்குள்ளே அவர் வந்து காலடி வைத்த உடனே அவரை அனுமதிக்கவில்லை என்று ஒரு விஷயத்தை பரப்புறாங்க. உண்மையிலேயே நமக்கு அங்கே ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆலயத்தினுடைய வரலாற்று தெரிந்தவர்களுக்கு தெரிய வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், அந்த அர்த்த மண்டபம் முன்னாடியெல்லாம் நம்ம ஆலயங்களில் இருக்கக்கூடிய கருவறைகளில் போனால் உடனே அது ஒரு பெரிய விஷயம், நாங்கள் போக முடியாதுன்னு ஒரு இஷ்யூவை கலப்புனாங்க. அந்த அர்த்த அந்த மண்டபமும் கூட அங்கு கருவறையாகத்தான் பார்க்கப்படுகின்றது என்பதை முதல்ல நான் தெளிவுபடுத்திக்கிறேன். எனவே அந்த இடத்திற்குள் செல்லும் பொழுது ஜீயர் அவர்கள் சென்றாங்க, அங்கே கோயிலில் இருக்கக்கூடியவர்கள் சென்றார்கள். ஆனால் மற்ற யாருக்குமே, மற்ற பிராமண சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு கூட அங்கு அனுமதி இல்லை என்பதுதான் அந்த கோயிலினுடைய வரலாறு. இப்போ என்ன உங்களுக்கெல்லாம் தோணும்னா, பிராமணர்கள் ஒரு பெரிய எங்கள் மனு தர்மத்தை இவர்கள் நிறுத்த பார்க்குறாங்க, எனவே உள்ளே விட மாட்டாங்கன்னு நம்ம எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ நான் ஒரு கேள்வி என்ன கேட்குறேன்னா, அவங்கள பார்த்து, இருக்கன்குடி மாரியம்மன் கோயில்னு நம்முடைய தமிழகத்தில் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோயில். அந்த கோயில் ஏதோ சாதாரணமாக ஒரு ஒரு நூறு பேர் இரநூறு பேர் போகக்கூடிய இல்லை, ஆயிரக்கணக்கான மக்கள் போகக்கூடிய பெரிய இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்க கோயில் விருதுநகர் மாவட்டத்தில் தானே இருக்குது.
ம் அதே விருதுநகர் மாவட்டத்தில் தான் இருக்கு. இருக்கு.
அந்த கோயிலுடைய கருவறைக்குள்ளே யார் இருக்கிறா
கோயிலோட கருவறைக்குள்ள பிராமணர்கள் இல்லை. நீங்க சொல்ற கரெக்டு.
சார்? இன்னும் நீங்கள் அப்படி பொத்தாம் பொதுவாக போகக்கூடாது.
ம் சொல்லுங்க, யார் இருக்கான்னு சொல்லுங்க.
அங்கே இருக்கக்கூடிய சமுதாயம் யார்?
சொல்லுங்க சார்.
தேவேந்திர குல வேளாளர் என்கின்ற எஸ்சி பட்டியலில் இருக்கக்கூடிய சொந்தங்கள், அந்த மக்கள் தான் அந்த சமுதாய.
ம் ம் இல்லை, அது கூட இன்னொரு சமுதாயமும் கூட இருக்காங்க சார்.
சார் சார் ரெண்டு சமுதாயம் இருந்தாலும் அந்த ரெண்டு சமுதாயத்தை சார்ந்தவர்கள் உள்ளே கருவறையில் இருக்கும் பொழுது வேறு ஒருவர் யாராவது ஒரு பிராமண சமுதாயத்தை சார்ந்தவராக இருக்கட்டும் அல்லது வேறு ஏதேனும் ஒரு சைவ வேளாளராக இருக்கட்டும், இவர்கள் நான் உள்ளே செல்வதற்காக நான் போவேன், உள்ளே செல்வதை அந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த கருவறையில் இருக்கக்கூடியவர்கள் என்னை அனுமதிக்க வேண்டும் என்று ஒருத்தர் கேட்கிறார்னு வச்சுப்போம்.
ரெண்டு சமுதாயம் இருக்கு சார் அங்கே. ம் ம்
அங்க அனுமதிக்கப்படுமா சார்?
ஆனா அந்த மாதிரி யாராச்சும் கேட்டிருக்காங்களா?
இப்ப நான் கேட்கிறேன் சார்,
அந்த மாதிரி போயிருக்காங்களா?
ஓகே
இல்ல, அப்படி செஞ்சாலுமே இல்ல சார், அப்படி
நான் உங்ககிட்ட கேட்கிறேன் சார், நான் உங்ககிட்ட கேட்கிறேன் சார். சார் அப்படி கேட்க மாட்டீங்க. ஏன் தெரியுமா கேட்க மாட்டீங்க? உங்களுக்கு டார்கெட்டே பிராமணர் தான் சார்.
அப்படி கிடையாது சார்.
அப்படிதான் சார் நான் கேட்கிறேன் சார்.
இல்ல சார், இந்து சாமிய ஒரு நிமிஷம் சார்.
சார் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலுக்குள் ilayaraja போறதுல உங்களுக்கு அவ்வளவு வந்து அவர் அவமதிக்கப்பட்டார்னு சொல்றீங்கல்ல, நான் பகிரங்கமா சேலஞ்ச் வர்றேன். அண்ணன் திருமாவளவன் அவர்களாக இருக்கட்டும், மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக இருக்கட்டும், அவர் அழைச்சிக்கிட்டு எங்க ஸ்ரீவில்லிபுத்தூர்ல தீண்டாமை இருக்கு, அங்க கருவறைக்குள்ள யாரையும் விட மாட்டாங்க, நான் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயில்ல எஸ்சி பட்டியலில் இருக்கக்கூடிய சமூகத்தை சார்ந்தவர் தான் கருவறையில் இருக்காங்க, அந்த கோயிலுக்குள் முதலமைச்சர் அழைச்சிக்கிட்டு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் புரட்சி செய்யறேன்னு சொல்லிட்டு உள்ள கூப்பிட்டு போயிட்டு வந்துட்டார்னா நீங்க சொல்றதெல்லாம் சரி, ஆனா அதை செய்ய மாட்டீங்க
சார். ஆனா இன்னைக்கு வந்து க ஆனா இன்னைக்கு வந்து கருவறைக்குள்ள போறது வந்து சர்ச்சையாகல சார். அர்த்த மண்டபத்துக்குள்ளே நுழைய முடியலன்னு தானே நினைக்கிறாங்க.
சார். அதை தான் சொல்றேன், அதை தான் சொல்றேன். மற்ற கோயில்களுக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆலயத்திற்கும் உள்ள வித்தியாசம் தெரிந்தவர்களுக்கு தான் அது புரியுங்கிறேன்.
இல்ல சார், ஒரு நிமிஷம் சார். இந்து சாமி அறநிலையத்துறை சட்டம் என்ன சொல்லுதுன்னா, எல்லா சாதியினரும் வந்து உள்ள போலான்னு சொல்லி சட்டமே சொல்லுது. அப்படி இருக்கும்போது நீ உள்ள வரக்கூடாது சொல்றதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு அவங்களுக்கு?
அற்புதமா சொல்றீங்க. இந்து சமய அறநிலையத்துறை சட்டத்தை வந்து அப்படியே அப்படியே கையில தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்குன்னு.
ம்
இந்து சமய அறநிலையத்துறை சட்டத்தின்படி செயல் அலுவலர் ஈவோன்னு இருக்கிறாங்க தெரியுங்களா?
ஆமா
அப்படிப்பட்டவர்களை நியமிப்பதற்கு எந்த விதமான சட்டமும் இல்லை, உத்தரவும் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னிலே நீதிமன்றத்திற்கு சென்று அவர்கள் உத்தரவு நியமிக்க கூடாது, அவர்கள் ஈவோவை நீங்கள் யாரும் நியமிக்க கூடாது என்று சொல்லி ஐம்பத்தி நாலிலே தீர்ப்பு வந்திருக்கு. நீங்க என்ன இந்து சமய அறநிலையத்துறை சட்டத்தை பத்தி ஏன் கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க சார்?
இல்ல சார், இப்போ அந்த சாமியோட சிலையை வடிவமைக்கிறது யாரு?
நான் கேட்கறது அந்த கோயிலில் ஈவோ நியமிச்சிருக்கிறது சட்டவிரோதம் தானே?
ம்
இந்து சமய அறநிலையத்துறையினுடைய சட்டத்துக்கு விரோதமாக ஈவோ நியமிக்கப்பட்டுள்ளார்கள் எல்லா ஆலயங்களிலும்.
சார், நியமனம் நியமனம் இருக்கு சார்.
பதில் இல்லையே.
யாருமே உள்ள வரக்கூடாது, இந்த ஒரு குறிப்பிட்ட பட்டியல் சமுதாய மக்கள் உள்ள வரக்கூடாது சொன்னா இது எப்படி சார் ஏத்துக்க முடியும்?
மேல்மலையனூர் கோயிலும் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கு. அங்க மீனவ சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான் கருவறையிலிருந்து அவர்கள் பூஜித்து கொடுப்பதை தான் அத்தனை மக்களும் அங்கு வாங்கி கொண்டு இருக்கின்றார்கள். அங்க பிரசாதத்தை வாங்குறோம். அந்த ஆலயத்திற்குள்ள நீங்க வந்து சார் நீங்க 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 நான் மீண்டும் மீண்டும் நான் நான் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திடுறேன்.
சார், ஆனா அதற்கு தான் இப்போ வந்து அனைத்து சாதியினரும் அர்ச்சலாம். இல்ல இல்ல சார், ம் சொல்லுங்க சார்.
என்னுடைய கருத்து என்பது, பிராமணர்கள் இருக்கக்கூடிய இடத்துல எல்லோரும் போறாங்களா அப்படின்னு பார்த்தானாக்க பிராமணர்கள் இருக்கிற இடத்துலையும் யாரும் போக முடியாது. ஒண்ணு, பிராமணர்கள் அல்லாத இடத்திலும் கருவறைக்குள்ளும் இந்து மதத்தினுடைய கருவறைக்குள்ளும் கோயில்களுக்குள்ள மற்ற சமுதாய மக்கள் இருக்கக்கூடிய இடங்களிலே மற்றவர்கள் போக முடியுமா என்று சொன்னால் அதுவும் போக முடியாது.
அதான் சார், அதுக்கு தான் வந்து அரசு வந்து இப்போ அனைத்து சாதியினர் அர்ச்சகராகலாம்னு சொல்லியிருக்காங்க. அனைத்து சாதியினர் அர்ச்சனை அர்ச்சனைக்கு படிச்சவங்க வந்து இப்போ போறாங்க கோயிலுக்குள்ள. ஆனா அதையும் எதிர்க்கிறீங்களே நீங்க.
ஆகம கோயில்களிலே அதுதான் அதுதான் இன்னமும் வந்து பல விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிதம்
ம் ஆனா இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயில் வந்து ஆகமத்தின்படி கட்டப்பட்ட கோயிலா சார்?
ஆமாம் சார், இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் ஆகமத்தின்படி இன்னைக்கு நேத்தல்ல, இது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய பிரசித்தி பெற்ற ஆலயமாக இன்னமும் இருந்துட்டு.
ம் பிரசித்தி பெற்ற ஆலயம் தான் சார். ஆனால் அது ஆகமத்தின்படி கட்டப்பட்ட கோயிலா?
ஆமாம் சார், நீங்கள்
ஸ்ரீ திருவில்லிபுத்தூர் கோயில் வந்து ஆகமத்தின்படி கட்டப்பட்ட கோயில்.
ஆமாம்,
ஆனா மேல்மருவத்தூர் நீங்க சொல்ற கோயிலோ இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் ஆகமத்தின்படி கட்டப்பட்ட கோயிலா?
சரி, ஆகமத்தின்படி கட்டப்படல. ஆகமத்தின்படி கட்டப்படாத கோயில்களிலே கருவறைக்குள் செல்ல அழைத்து செல்வதற்கு நீங்கள் முயற்சி பண்ணுவீங்களா சார்?
இல்ல சார், அதான் ஆகமத்தின்படி கட்டப்படாத கோயில். இங்க வந்து ஆகமம் தானே சார் தடுக்குதுன்னு சொல்றீங்க
சார் அந்த கோயில்
சார், ஆகமம் தடுக்கிறது என்பதையும் தாண்டி இப்போ ஆகம விதியின்படி செல்லக்கூடாது என்பதெல்லாம் இருக்கக்கூடிய எங்களுடைய நம்பிக்கை ஒன்று.
நீங்க.
அது இல்லாத இடங்களிலும் கூட செல்லக்கூடிய சூழ்நிலை இல்லைங்கிற உங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கு தெரியுங்களா? ஆலயத்திற்குள்ளே செல்வது அல்ல, ஆலயத்தில் இருக்கக்கூடியவர்களை துரத்த வேண்டும் என்பதுதான் உங்கள் நோக்கமா இருக்கு சார்.
அப்படி கிடையாது சார், அப்படி கிடையாது.
அதான் சார் உண்மை. ஏன் தெரியுங்களா?
இல்ல சார், இப்போ சிலையை வந்து வடிவமைக்கிறவங்க யாரு சார்?
இப்ப யாரு சார் சிலையை வடிவமைக்கக்கூடியவர்கள் இருக்கக்கூடிய விஸ்வகர்மா மக்கள், விஸ்வகர்மா சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான்.
சிலையை வடிவமைக்கிறவங்க யாரு? ம்
அவங்க தான் தொன்று தொட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா இன்னைக்கு பலதரப்பட்டவர்கள் அவர் ஒரு சிற்பக்கலையிலே
எல்லாம் பண்றாங்க. பட்டியல் சமுதாய மக்கள், பட்டியல் சமுதாய மக்கள் வந்து சிலையை வடிவமைக்கிறாங்களா இல்லைங்களா?
சார் பட்டியல் அல்ல, எல்லோரும் சிலை வடிக்கக்கூடிய இன்னைக்கு சிற்பக்கலை இருக்கு.
ம் ஓகே.
மகாபலிபுரம் போனாக்க அந்த படிப்பு படிச்சுட்டாக்க எல்லோரும் சிற்பக்கலையிலே கற்றுக்கொண்டு சிலை வடிக்கலாம். அதனால அதுல எந்த வித விஷயமும் இல்லை.
சிலையை செய்யறவங்களே ஆ அதான் சிலை செய்யறவனே உள்ள விடுறதுன்னா எப்படி
அப்ப சிலை செய்யறவன் உடனே உள்ள கருவறைக்குள்ள போக முடியாதா? சரி, இப்ப நான் கேட்கிறேன் சார், நான் ஒரு இந்துவாவே இருக்கிறேன், என்னை வந்து மெக்கா மெதினா கூட்டிட்டு போங்க, நான் இந்துவாவே என்னோட உடையில வருவேன்.
போலாம் சார்.
சார்? எல்லாருமே எல்லா இடத்துக்குமே போகலாம் சார், எல்லாருமே சமம் பிறப்பால.
நான் இல்லை சார், நீங்க இதை பாருங்க, நீங்க இதை பாருங்க, நீங்க உடனே இந்து மதத்துக்குள்ள வந்துட்டு எல்லாத்தையும் நீ சொல்லுவீங்க.
ம்
நான் அதுதான் கேட்டேன், ஐயம் சாரி ஐயப்பான்னு பாடினாங்களே இசைவாணி. நான் கேட்குறேன், போப்பையாவாக போப்பாண்டவராக ஒரு பெண்மணியை ஏன் கொண்டு வருவாங்களா அவங்க கேட்டேன், பதில் இல்லை. அதை பற்றிலாம் இந்த நாட்டில் சர்ச்சையே கிடையாது, அதை பற்றி விவாதமே கிடையாது சார்.
சார் எல்லாருமே எல்லா இடத்துக்குமே போகலாம், ஏன்னா பிறப்பால எல்லாருமே சமம் தான்.
ஒவ்வொரு இடங்களிலும் என்ன சமம்?
ம்
போப்பாண்டவராக பெண்மணி வந்துட முடியுமா? சமமா சார்?
சார், சேர்ந்து பேசுவோம் சார். அதைத்தான் நாங்களும் சொல்றோம்.
சேர்ந்து பேசுவோம், சேர்ந்து பேசுவோம், பேசுங்க.
இந்து மதத்திலேயோ கிறிஸ்தவத்திலேயோ முஸ்லாம்லயோ இருந்தா பேசுவோம் தான் சொல்றோம்
ஒரு போப்பாண்டவராக ஒரு பெண்மணி வர முடியாமல் இருப்பது கிறிஸ்தவ மதத்துல பெண் அடிமைத்தனம். பேசுங்க சார்.
சார். இந்து அது பெண் அடிமைத்தனம் சார். ஆனா இந்தியாவுக்குள்ள இருக்கிற ஃபர்ஸ்ட் பேசுவோமா சார்?
பெண் அடிமைத்தனமா? வாயை திறந்து கொஞ்சம் சொல்லுங்க சார்.
சார் பெண் அடிமைத்தனம் தான். எந்த மதத்திலையும் பெண் அடிமைப்படுத்தப்பட்டாலும் அது அடிமைத்தனம் தான் சார்.
ஓ, எது பெண் எந்த மதத்தை சொல்றீங்க?
எல்லா மதத்தையும் தான் சொல்றேன். இந்துவா இருக்கட்டும், முஸ்லாமா இருக்கட்டும், கிறிஸ்டியனா இருக்கட்டும்,
இப்ப நான் சொன்னதுக்கு பதில் சொல்லுங்க. போப்பாண்டவராக பெண்மணியாக ஒருத்தர் நியமனம் பண்ண முடியாமல் இருக்கின்ற கிறிஸ்தவ மதம் பெண்ணடிமைத்தனம் உள்ள மதம் சொல்லுங்க சார்.
இந்து மதத்திலே இருக்குல்ல சார். அதே நீங்க சொல்லுங்க. நான் சொல்றேன், கிறிஸ்தவ மதத்துல பெண் அடிமைத்தனம் இருக்குன்னா பெண் அடிமைத்தனம் இருக்கு நான் ஒத்துக்கிறேன்.
உடனே சரி ஒத்துக்கிறீங்களா?
இந்து மதத்துல இருக்குதா?
ஒண்ணு. ரெண்டாவது, நான் ரெண்டாவது வரேன்.
இந்து மதத்துல இருக்குல்ல, அதை ஒத்துக்கோங்க.
நான் சில விஷயங்கள் கேட்கிறேன் சார், நீங்களே எவ்வளவு நேரம் கேட்டுட்டு இருக்கிறது.
சொல்லுங்க சார். இந்து மதத்துல இருக்குன்னு சொல்ல மாட்டேங்கல்ல.
ஒரு இந்து கொஞ்சமா பேச விடுங்க சார்.
இந்து மதத்துல இருக்குன்னு சொல்ல மாட்டேங்கல்ல. நானும் இந்து தான் சார். இந்து என்னையும் பேச விடுங்க.
நீங்க இந்துவா இருந்தாலும் இப்ப இருக்கிற இடம் வந்து இந்துக்கான இடம் இல்லை சார்.
ஆ
அது இந்துக்களுக்கு வேற மாதிரி எதிர்க்கக்கூடிய இடத்துல நீங்க இருந்து பேச வேண்டிய நிலைமை, அவ்வளவுதான்.
சார் இப்போ சிம்பிளா ஒரே கேள்வி சார்.
ரங்கராஜன் ஸ்ரீரங்கத்துல கைது செய்யப்பட்டிருக்கிறார். எதுக்காக கைது செய்யப்பட்டிருக்கார் தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து வெறுமனா இந்த மார்கழி மாசத்தை
ஆனா அந்த வழக்கை கொடுத்ததே ஒரு ஸ்ரீபெரும்புதூர் ஜியர் தானே சார்.
சார் வழக்கு கொடுத்தது ஸ்ரீபெரும்புதூர் ஜியராக இருந்தாலும் அதுல என்ன உரையாடல் நடந்துச்சு அங்கதான் நீங்க புரிஞ்சுக்கணும் சார்.
ம் அப்புறம் ஏன் சார் அப்புறம் ஏன் சார் அவர் வழக்கு கொடுக்கணும்?
அதுதான் அங்கதான் நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். ஜியர் சுவாமிகளுக்கும் ரங்கராஜன் ஸ்ரீரங்கம் ரங்கராஜனுக்கும் நடந்த உரையாடலினுடைய முக்கியத்துவம் என்ன, அவர் பேசிய பேச்சு என்ன, என்ன நடந்துச்சு, நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய வீட்டுக்குள் என்ன நடந்தது, அங்கு ஜீயர் சுவாமிகள் சென்றபோது ஜீயர் சுவாமிகளிடத்திலே அவர்கள் எப்படி ஆசி வாங்கினார்கள், அங்கு எப்படி பூஜைகள் நடந்தது, அந்த இடத்துல நடந்த சம்பவங்கள் சனாதன எதிர்ப்புக்காக அங்கு என்ன மன்னிப்பு நடந்ததுங்கிறது தான் சார் விஷயம். அதை தானே வெளியிட்டாரு.
அதை ஏன் சார் இவர் வழக்கு போட்டார் அப்படின்னா ஸ்ரீபெரும்புதூர் ஜிஆர்
ஆமாம் சார், ஸ்ரீபெரும்புதூர் ஜீயர் சுவாமிகள் சென்றதை வந்து அவர் வெளியே சொன்னதை வந்து வெளியே வந்து வந்துடுச்சு. அதை பேசிட்டாரு ஸ்ரீரங்க ரங்கராஜன். பேசின உடனே இந்த விஷயம் பூதாகரமாகி சனாதனத்துக்கு எதிராக பேசிய நபர் மன்னிப்பு கேட்டார். எப்படி மன்னிப்பு கேட்டார்? இந்து மத நம்பிக்கையின்படி பாதங்களிலே பூஜை செய்து, பாதங்களிலே சுத்தம் செய்து பூஜை செய்து அப்படி ஒரு மன்னிப்பு கேட்டு விட்டார் என்ற செய்தி வெளியில் வந்த உடனே இளையராஜாவை ஏன் வெளியே தள்ளாங்கன்னு பிரச்சனையை கலப்புறாங்க
ரங்கராஜன் அவர்கள் வீடியோ வெளியிட்டது உண்மையா பொய்யா சார்?
சார். அது ரங்கராஜன் அவர்கள் அதற்கான விளக்கங்களை கொடுக்க வேண்டியது இருக்கு. அதனால அந்த விஷயங்கள் ஆனால் மீடியா மத்தியிலே இன்றைக்கு அவர் பகிரங்கமாக வெளியிட்டிருக்கின்றார்.
ம்
ஜிஆர் சுவாமிகளும் அதற்கான புகார் தந்திருக்காங்க. இது விசாரணை வரப்போகுது.
ஆடியோவும் என்ன கொடுத்துருக்காரு?
ஆடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த ஆடியோவில் ரெண்டு பேரும் பேசக்கூடிய கான்வர்சேஷன்ல இருக்கு. அந்த கான்வர்சேஷன்ல அவரே வந்து ஆமாம் நாம் சென்றோம்னு ஜிஆர் சுவாமிகள் சொல்லியிருக்காங்க. அங்கே அவர்கள் பூஜை பண்ணாங்க, அதற்கு சேகர் பாபு அவர்கள் தான் வந்து ஏற்பாடு செய்தார் என்றெல்லாம் அவர் வந்து விவாதிச்சிருக்காங்க அந்த போன் கான்வர்சேஷன்ல.
ம் அழைச்சிட்டு போனாங்க. சரி,
அதான் இளையராஜா விஷயத்துல வந்து இவ்வளவு தெளிவுபடுத்துறீங்க. ஆனா அதே இடத்துல வந்து ஆகமம் படிச்சவங்க ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில்ல பாரம்பரியமா பூஜை பண்றவங்க உள்ளக்க அனுமதிக்கப்பட்டாங்கன்னு சொல்றீங்க.
ஆமாம்
ஆனா அங்கேயே வந்து பெங்களூரை சேர்ந்த ஒரு ஜியர் வந்து உள்ளக்க அனுமதிக்கப்பட்டிருக்காரு.
சார், பெங்களூரை சேர்ந்தவராக இருந்தாலும் காசியை சேர்ந்தவராக இருந்தாலும் எந்த
ம் ம் பிராமணர்கள் ஜி படித்த பிராமணர்கள்னா உள்ளக்க விடுவீங்க.
ஜீயர் அப்போ நீங்கள் நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும்.
அதான் பிராமணர்கள். ம்
ஜீயர்கள் என்று சொன்னால் ஐயங்கார், அதாவது வைணவ சம்பிரதாயத்தை சார்ந்தவர்கள்.
ஐயங்கார்
அங்கே வந்து இப்போ சைவ சம்பிரதாயத்தை சார்ந்தவர்கள் இருந்தாங்கன்னா அங்கே போகக்கூடிய நடைமுறை இல்லை.
இல்ல இருக்காது.
அப்போ நீங்கள் இதில் இருக்கக்கூடிய வித்தியாசங்களை புரிஞ்சுக்கணுமே தவிர இதை நீங்கள் போட்டு குழப்பிக்க கூடாது சார்.
ம்
இப்போ இன்ஜினியரிங் படிக்கக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய மாணவர்கள் கொண்டு போய் நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு டாக்டர்கிட்ட அனுப்ப முடியாது.
ம்
ஸோ சில வித்தியாசங்கள் உண்டு. ஒன்று. இரண்டாவது, நீங்கள் ஒன்று இந்து மதத்தில் தீண்டாமை தீண்டாமை இல்லை அல்லங்க, இது வந்து எங்களுடைய பாரம்பரியப்படி குலத்தினுடைய வழக்கப்படி நாங்கள் படிச்சுட்டு வந்தோம், கற்றுட்டு வந்தோம் சார்.
சார் அதை மாற்றணும்ல சார்.
மாற்றம் வந்து என்ன பண்ண போகிறோம்?
இப்போ நீங்கள் சொல்கிற உதாரணத்துக்கு நான் வரேன் சார்.
வாங்க.
திரௌபதி அம்மன் கோயில் வந்து மூடிட்டாங்க, பட்டியல் சமுதாயத்திலும் உள்ள போடல, இவங்க கோயில் வன்னியர் அவங்களும் உள்ள போடல, ரெண்டு பேரும் மூடிட்டாங்க.
ஆமாம் ஆமாம் சார், அங்கே இருக்க
இது சரி நீங்கள் இப்போ ஏற்றுக்கிறீங்களா? அப்போ ரெண்டு பேருமே உள்ள உள்ள விட வேண்டியது அரசினுடைய கடமை சார். அதை செய்ய தவறி சீல் வச்சிருக்காங்க அந்த கோயிலுக்கு, அதை சரின்னு சொல்றீங்களா அப்போ?
ஆமாம் சார், ஆமாம் சார், எங்கள் அமைச்சர் மேலே சேற்று வாரியாக அடிச்சாங்க. அந்த அமைச்சர் என்ன பண்ணாருன்னு நமக்கே தெரியும். அங்கே இருக்கக்கூடிய அந்த பட்டியலின மக்கள் மத்தியில் சார் அதுதான் சார் அங்கே அரசியல் நடக்குதுன்னு சொல்ல வரேன்.
இல்ல, அது அது வேற சார். அது மக்கள் வந்து ஆட்சியின் அதான் ஆட்சியின் மேல உள்ள இதுல அவநம்பிக்கையில அவங்க அடிக்கிறாங்க.
அங்கே ந ஆட்சியின் மீது கொண்ட அவமதிப்பு அல்லது அவங்களுக்கு இருக்கக்கூடிய வெறுப்பில் அடிக்கிறாங்கன்றீங்களே, அதே இடத்துல தான் அவர் பேசிய பேச்சை கேட்டு விட்டுத்தான் அவர்கிட்ட மனு கொடுக்க போகிறாங்க.
இங்க நடந்தது சொல்லுங்க. ம் ம்
நீங்கள் திரௌபதி அம்மன் கோயில் விஷயத்தை சொன்னால் சொல்கிறேன்.
ஆமா
அந்த இடத்துல மனு கொடுக்க போனவர்கள் அதெல்லாம் போய் நான் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் பேசிய பேச்சுக்கின் அடிப்படையிலே அங்கு ரெண்டு தரப்பு மக்களுக்குள்ளேயும் பிரச்சனைகள் பெருசாச்சு.
சார், அதுக்கு முன்னாடியே ஒரு பட்டியல் சமுதாய ஒரு இளைஞரை அவங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் போட்டு அடிச்சிருக்காங்க இவங்க, கோயிலுக்குள்ள வராதுன்னு சொல்லி.
அது என்ன நடந்தது அது என்ன நடந்ததுன்னா ஒரு அதாவது நீ நல்லா தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அந்த பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த அந்த தனி நபர் அந்த திரௌபதி அம்மன் கோயிலுக்குள்ளே வரக்கூடிய வழக்கம் இல்லை என்று தெரிந்தும் நான் கத்திட்டே வராரு.
ம்
அது அது அதுக்கான ஆதாரங்கள்லாம் சொல்கிறேன் சார்.
சார், அது தீமிதி தீமிதி அப்போ வராங்க சார், மற்றபடி வந்து தனிப்பட்ட ரீதியாக வரல.
சார் அது நீங்கள் நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த அந்த தீமிதி அந்த விழாக்கள் நடக்கக்கூடிய இந்த திரௌபதி அம்மன் கோயிலை சுற்றி கோயில் இருக்குது. மொத்தம் ஐந்து கோயில்கள் இருக்குது. நான் சொல்கிறது வந்து நீ சொல்லக்கூடிய வன்னியர் சமூக மக்கள் இருக்கக்கூடிய கோயில்கள், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கோயில்கள். அந்த கோயில்களிலே அந்த பட்டியலின மக்களும் சரி வன்னிய வன்னியர் சமூக மக்களும் சரி ரெண்டு பேரும் சேர்ந்து பூஜை பண்ணக்கூடிய அங்கு ஒன்றாக எல்லா திருவிழாக்கள், மற்ற கோயில் அம்மன் திருவிழா இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயில் திருவிழா இருக்குது, எல்லாத்துலையும் சேர்ந்து அங்கே நடத்திட்டு தான் இருக்காங்க. நீங்கள் சொல்லக்கூடிய வேற்றுமை இருந்திருந்தால், நீங்கள் சொல்லுகின்ற தீண்டாமை என்பது அவங்க மனசுக்குள்ளே இவனெல்லாம் சேர்க்கக்கூடாதுன்னு எண்ணம் இருந்திருந்தால் அவன் மற்ற எந்த கோயில்கள்லையும் அவங்க சேர்த்துருக்க மாட்டாங்க.
இந்த கோயிலுக்குள்ள ஏன் சார் விடல?
நான் சொல்ல வரேன், அதை தான் சொல் இதுதான் சொல்கிறேன், இதை தான் நான் சொல்கிறேன்.
ம்
என்னன்னா சேர்க்க மாட்டாங்க சேர்க்க மாட்டாங்கன்னு சொல்கிறேன். நான் இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலில் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவரை நீங்கள் வந்து அங்கே என்ன பண்ண முடியாது, உள்ளே கருவறைக்குள் சொல்ல முடியாது. அதுக்கு பேர் தீண்டாமை இல்லை, அவர்களுடைய பாரம்பரிய நம்பிக்கை, அவ்வளவுதான். நீங்க இதுக்குள்ள
சார் இது எப்படி சார்
சார்
கிளாஸை உண்டாக்க
ஒரு
ஓகே சார்.
பார்க்காதீங்க சார்.
இவ்வளோ இவ்வளோ ஆகமங்கள் சொல்றீங்க, இவ்வளோ இதை பின்பற்றுறோம்னு சொல்றீங்க.
ஆமா
ஆனா சிதம்பரம் கோயிலுக்குள்ள கிரிக்கெட் விளாடுறாங்க, அதுல ஆகமம் இடம் கொடுக்குதா சார் கோயிலுக்குள்ள விளாடுறதுக்கு?
சார், கிரிக்கெட் சிறுவர்கள் விளையாடக்கூடிய அந்த கிரிக்கெட்டை வந்து சார் ஒரு விஷயம் நல்லா தெரியும், கிரிக்கெட் விளையாட்டு நீங்கள் உடனே வந்துட்டு ஒரு கோயில்களுக்குள்ள சார் ஆகமம் ஆகமம் உடனே ஆகமம் கோயில் எப்படி அமைக்க வேண்டும், கோயில்கள் என்ன பூஜைகள் செய்ய வேண்டும், கோயில்கள் எதேனும்
சிறுவர்கள் சார் விளாட இடம் கொடுக்குதா சார்? இல்ல இதுக்கு ஆகமம் இடம் கொடுக்குதா நான் கேட்கிறேன் கிரிக்கெட் விளாடுறதுக்கு. ம் யார் வரணும் யார் வரக்கூடாது, படித்தவர்கள், அதாவது நீங்க சொல்ற மாதிரி வேதம் படித்தவர் கோயிலுக்குள்ள வரணும், வேதம் படிக்காதவர் கோயிலுக்குள்ள கருவறைக்கு வெளியே இருந்து செய்யணுங்கிறத ஆகமம் சொல்லுதுன்னு சொல்றீங்க.
சிதம்பரத்தை பற்றி சொன்னனால உங்களுக்கு நான் தகவல்களை புரிய வைக்கிறேன். நம்ம எல்லா கோயில்களும் போனோம்னா லைனில் ஐம்பது ரூபா கொடுத்தா எந்த வரிசையில் போகும்னு தெரியும், நூறுரூவா கொடுத்தா எந்த வரிசையில் போகும்னு தெரியும், ஐநூறுரூவா கொடுத்தா எப்படி பார்க்கலான்ற வரிசை இருக்குல்ல.
ஆ சொல்லுங்க சார். ஓகே, ஐநூறுரூவா கொடுத்தா முன்னாடியே போய் பார்க்கலாம்.
இந்த வரிசையில் எங்கே இருக்குது? திராவிட மாடல் பேசுகின்ற இந்து சமய அறநிலைத்துறை கோயில்கள் இருக்கா இல்லையா?
இருக்கு சார்.
சிதம்பரத்தை போய் பாருங்க,
ம் சொல்லுங்க சார்.
ஒட்டுமொத்த பக்தர்களும் எந்த விதமான பணத்தையும் வாங்கி கொண்டு நீ ஐம்பது ரூபாய்க்கு லைனுக்கு வா, நீ நூறுரூவாய்க்கு லைனில் வான்னு சொல்லாமல் அத்துணை பேரும் போய் அங்கு தெய்வத்தை சிவனை தரிசிப்பதற்கு சமமாக டிக்கெட்ல பிரிக்காம பணக்கா சார் நீங்க நீங்க சார் நான் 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 எதுக்கு சொல்ல வரேன்னா, சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய நடைமுறையில் தீட்சிதர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோயிலில் இருக்க நல்ல விஷயங்களை நான் சொல்லும் போது நீங்க ஏன் தடுக்கிறீங்க?
சார் கிரிக்கெட் விளாடுறதுக்கு ஆகம இடம் கொடுக்குதா இல்லையா அதை மட்டும் சொல்லுங்க சார்.
சார் நல்ல விஷயம் இருக்கு.
சார் அங்கதான் சார் பல ஏக்கர் நிலங்கள் வந்து காணாம போயிருக்கு.
அப்ப அதான்
ரெண்டாயிரம் ஏக்கர் நிலங்கள் வந்து சிதம்பரம் கோயிலுக்கு சொந்தமான நிலங்கள் காணவில்லை.
காணாம எங்க சார் போக போகுது? நிலங்கள் அங்கதான் சார் இருக்குது.
தீட்சிதர் பேர் இல்லையா சார்?
அப்ப நீங்க அதுல அது சம்பந்தமாக அதை விற்றிருக்கிறார்கள் என்று நீங்க சொல்றது வச்சுக்குவோம்.
வச்சிருக்காங்க, கோர்ட்டே சொல்லியிருக்கு சார், நான் சொல்லல.
ஆனால் சார் அந்த அந்த விஷயத்திற்கு அங்கிருந்த அரசாங்கத்தில் இருந்த ரிஜிஸ்டர் சார் இல்லையா பண்ண சார் சார் நான் ஒண்ணு கேட்கட்டுமா?
இது மட்டும் அரசாங்கம், இதுனா தீட்சிதர் நன்மைகள் தான்.
இப்போ நான் ஒண்ணு கேட்கட்டுமா? ஊசி வந்து இடம் கொடுத்தாதான் நூல் நுழையும்.
ஓகே சார், தீட்சிதர்கள் இடம் கொடுக்க போய் தான் அந்த நூல் நுழைஞ்சிருக்குன்னு வச்சுக்கலாமா சார்?
அப்ப அதிகாரிகளாக இருந்தவர்கள், அந்த அதிகாரிகளுக்கு தலைமையில் இருந்த ஆட்சியாளர்கள் யாராக இருக்கும்? ஒன்று திமுகவா இருக்கும், இல்லை அதிமுகவா இருக்கும். அப்ப இவர்கள் ஆட்சி காலத்தில் இருந்த பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர்ல இருந்து அந்த பத்திரப்பதிவுத்துறைக்கான அதிகாரிகள்ல இருந்து அவங்க அத்தனை பேரும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னு நான் கேட்கிறேன்.
சார், எனக்கு ஒரே ஒரு கிளாரிஃபிகேஷன் மட்டும் கொடுங்க. இப்போ வந்து இவ்வளோ நன்மைகள் இருக்கு, தீட்சிதர்கள் கட்டுப்பாட்டில் இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமாம்,
அதே மாதிரி ரெண்டாயிரம் ஏக்கர் நிலத்தை காணும்னு சொன்னோன்னே அது அதிகாரிகள் பேர் மாற்றி விட்டுறீங்க அப்படியே. இது ஏன் சார் தீட்சிதர்கள் பேரே பயன்படுத்த மாட்டீங்க?
நான் நான் இதில் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறேன். அந்த ரெண்டாயிரம் ஏக்கர் நிலங்களை யார் ஆக்கிரமித்திருந்தாலும், அவர்கள் தீட்சிதர்களாக இருந்தாலும் ஆக்கிரமிப்பாளர்கள் ஆக்கிரமிப்பாளர்கள் தான், தவறு செய்தவர்கள் தவறு செய்தவர்கள் தான்.
கோவில் சொத்து தான் சார் அது. ம்
அவர்கள் மீது விசாரணை செய்து உரிய நடவடிக்கைகள் தண்டனைகள் வழங்கி அந்த நிலங்களை மீட்க வேண்டும் என்பதுதான் hindu makkal katchi சார்பில் எங்கள் நிலைப்பாடு.
ம்
மாற்று கருத்து கிடையாது. ஏதோ தீட்சிதர் தப்பு பண்ணிட்டாரு அதனால அவருக்காக நாங்கள் வக்காலத்து வாங்குவோம் அல்ல. தவறுகள் சம்பந்தமாக நிச்சயமாக வழக்கு தொடுக்கப்பட்டு அது வந்து அதுக்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படணும். ஆலய சொத்து ஆலயத்துக்கு கிடைக்கணும். சிவன் சொத்து குலநாசம். அது யாராக இருந்தாலும் சிவன் சொத்தை தீட்சிதர்கள் எடுத்து விட்டால் அது குலநாசம் இல்லைன்னு அர்த்தமா?
கண்டிப்பா சார். சார் இப்போ இந்து சமய சார்
அதனால யார் தவறு செய்தாலும் அந்த தவறை நாங்கள் கண்டிப்பாக கண்டிக்கிறோம்.
இந்து சமய அறநிலையத்துறையில ஒரு நாற்பத்தாறாயிரம் கோயிலுக்கு மேலே அவங்க கட்டுப்பாட்டில் இருக்குது.
ஆமாம்
எல்லாருமே எல்லா சாதியினர் வந்து உண்டியலில் காசு செலுத்துறாங்க, காணிக்கை செலுத்துறாங்க.
ஆமாம்.
அப்படி இருக்கும்போது இந்த சமுதாயம் வரலாம், இந்த சமுதாயம் இந்த கோயில் வரக்கூடாது, இவங்க தான் இதை வந்து தீட்சிதர்களாக இருக்கும், இவங்க இருக்கக்கூடாது அப்படி சொல்றது இது எப்படி சார் சரியா இருக்கும்?
இல்லை, அதாவது நீங்கள் வந்து ரெண்டு விஷயம் இருக்குது. கோயில்களுக்குள்ள எல்லாரும் வரலாம். இன்றைக்கி இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கோயில்களிலும் எல்லோரும் வந்து தரிசனம் பண்ணலாம். எந்த இடத்துலையும் தடை கிடையாது. நீங்கள் சாதி பார்த்து இந்த கோயில்கள்னு சொல்லிட்டு இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய எந்த கோயில்களிலும் இல்லை.
ம்.
ஆமாம்
சில ஒரு ஒரு சமுதாய கோயில்கள் இருக்கும். சமுதாய அதான் இப்போ திரௌபதி அம்மன் கோயில் மாதிரி ஒவ்வொரு சமுதாயத்துக்கென்று ஒவ்வொரு கோயில்கள் இருக்குது
ஆனா அந்த கோவில் இந்த கட்டுப்பாட்டில் வந்துருது இல்லை சார்.
சார். நீங்கள் அதை தான் சொல்கிறேனே, அது அது ஒரு வந்து ஒரு ஒரு குலம் சார்ந்த சார், ஒரு குலம் குலதெய்வ கோயில்கள் இருக்குது, குலம் சார்ந்த கோயில்கள் இருக்குது.
ம். இப்போ அது அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் வராம இருந்தா பிரச்சனை இல்லை, அதுவும் அறநிலையத்துறை கட்டுப்பாடு தானே சார் இருக்கு. ஆமா.
இதெல்லாம் வந்து அவங்கவுங்களுடைய ஊர். இப்போ மலைவாழ் மக்கள் இருக்கிறாங்க சார், அந்த கோயில்களுக்குன்று அவர்களுக்கு ஒரு வழிபாடு இருக்குது சார்.
இல்லை அதுக்குன்னு அந்த மலைவாழ் மக்கள் வந்து நாங்கள் மட்டும்தான் இதை கும்பிடணும், நீங்களாம் வராதீங்கன்னு சொல்லுவாங்களா சார்?
நீங்கள் நீங்கள் அந்த சார் ஆமாம் சார், நீங்கள் அந்த மலைவாழ் மக்களுடைய வழிபாட்டு அந்த நீங்கள் அந்த எல்லை தெய்வத்துக்குள்ளே அவங்க ஒரு காப்பு கட்டி நிகழ்ச்சி நடத்தும் போது வெளியில் உள்ளேருந்து வெளியே போகக்கூடாது, இந்த மாதிரியான கட்டுப்பாடுகள் எல்லாம் அவங்களுக்குள்ளே உண்டு சார்.
அப்படி அது இருக்கும், காப்பு கட்டுவாங்க.
சில கட்டுப்பாடுகள் என்பது உண்டு சார். நீங்கள் இதை வந்து தீண்டாமையாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணாதீங்க. தயவுசெய்து சொல்கிறேன். எங்களுடைய ஊர் நம்பிக்கை அல்லது அந்த குலம் சார்ந்த நம்பிக்கை, அவர்களுடைய குலதெய்வ நம்பிக்கை, இதுக்குள்ளே போய் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பிராமண துவேஷம் அல்லது நீங்கள் ஏற்றத்தாழ்வு, தீண்டாமை அப்படின்லாம் கிடையவே கிடையாது. அந்த மாதிரி மக்கள் அங்கே நீங்கள் இதே திரௌபதி அம்மன் கோயிலுக்கு உட்பட்ட இடத்துல எல்லா பள்ளிக்கூடங்களில் எல்லா இடங்கள்லையும் சமமாக அவர்கள் ஒன்றா ஒற்றுமையாக இருக்காங்க சார். நம்மளா துவேஷத்தை அதிகமாக உருவாக்க வேண்டாம் என்பது தான் எங்களுடைய நிலைப்பாடு
ஒற்றுமையா இருந்தா திரௌபதி அம்மன் கோயில் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒற்றுமையா போயிருக்கலாமே சார். ஆனா நீங்க என்ன சொல்றீங்கன்னா அது அவங்க கோயில் சார் சொல்றீங்க, அதை எப்படி சார் ஏற்றுக்க முடியும்?
சார். அங்கே தீண்டாமைக்காக நீ பட்டியலினத்தவர் வரக்கூடாதுன்னு அவங்க சொன்னாங்கன்னா நான் வந்து எதிர்ப்பேன்.
அப்படிதான் சார் சொன்னாங்க, அப்படிதான் சொன்னாங்க, தீண்டாமைன்னு சொல்ல, இங்க வந்து அவங்க வரக்கூடாது அப்படிதான் சொன்னாங்க, போராட்டம் பண்ணிருக்காங்க அவங்க.
அப்படி சொல்ல தீண்டா நீங்கள் இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்க. அந்த திரௌபதி அம்மன் கோயிலில் அந்த பூஜைகள் நடக்கக்கூடிய திருவிழா அந்த நேரத்தில் மட்டும் வெளியில் இருக்கக்கூடிய வன்னியர் சமுதாய மக்களும் அங்கே உள்ளே செல்லக்கூடாது என்பது தான் அவங்க கட்டுப்பாடு.
ம்.
பொது கோயில்களில் நம்ம அப்படி சொல்ல முடியாது. இதான் அங்கே அந்த திரௌபதி அம்மன் கோயில் விஷயத்தில்.
சார், இதை நீங்கள் எப்படி எப்படி அடையாளப்படுத்துறீங்கன்னா இந்த சின்ன சின்ன விஷயங்களை அடையாளப்படுத்தி பிராமணர்கள் வந்து பாதுகாக்கிற ஏற்பாடை வந்து பண்றதுதான் இந்து மக்கள் கட்சியோட வேலைன்னு சொல்றாங்க.
நடந்தது. இப்ப என்னன்னா
இது எப்படி பாக்குறீங்க? ஏன்னா திரௌபதி அம்மன் கோயிலா இருக்கட்டும், இருக்கன்குடி கோயிலா இருக்கட்டும், இதெல்லாம் ஆகமத்தின் அடிப்படையில் கட்டப்பட்ட கோயில் கிடையாது.
பிராமணர் ஆ
இது எல்லாத்தையுமே அடையாளப்படுத்தி இங்க பாத்தீங்களா, இங்க வந்து வன்னியர்கள் மட்டும்தான் அனுமதி, இங்க தேவேந்திர குல வேளாளர்களுக்கு மட்டும்தான் அனுமதி, இப்படி எல்லாம் காமிச்சு அப்புறம் பிராமணர்களுக்கு மட்டும் அனுமதி இருக்கும்போது ஏன் அது உங்களுக்கு வலிக்குதுன்னு கேள்வி கேட்குறீங்க.
ம் பிராமணர்களை பாதுகாக்கிறோம் என்றால் ஆமாம், நாங்கள் பிராமணர்களை பாதுகாக்கிறோம்.
பிராமணர்களை மட்டும்தான் பாதுகாக்கிறீங்கன்னு சொல்றாங்க.
அது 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 உங்களுடைய கருத்து அல்லது உங்களுடைய பார்வை.
ஏன் சார் பரந்தூர்ல இத்தனை நாட்கள் போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு, இதெல்லாம் நீங்க பார்க்க மாட்டேங்க,
ஓ, மக்கள் பிரச்சனைகள்ல நாங்கள் எதுவுமே வந்து பேசுறது இல்லை.
பேசல. பரந்தூருக்காக இந்து மக்கள் கட்சி செய்தது என்ன? பரந்தூர் மக்கள் ம் அங்க போராடுற மக்கள் இந்துக்கள் தான்.
hindu makkal katchi பேர்லேயே நல்லா தெரியும், இந்துக்களுக்காக சார் நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும். இந்துக்களுக்காக, இந்து உணர்வுகளுக்காக, இந்து நம்பிக்கைகளுக்காக, இந்து பண்பாடுக்காக நாங்கள் குரல் கொடுப்பதற்காக தான் இந்து மக்கள் கட்சியை வைத்திருக்கின்றோம்.
இப்போ இதுவே ஒரு பிரிவினைவாதம் தான் சார்.
ரொம்ப தெரியும் சார்.
இல்லை, இதுவே ஒரு பிரிவினைவாதம் தான்.
பிரிவினை எப்படி சார் ஆகும்?
நீங்க என்ன சொன்னீங்க, எல்லாருமே வந்து இந்த மாதிரி பார்க்குறாங்க, நிர்வாகத்தில் பார்க்குறாங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்களா இல்லையா?
ஆமாம்,
அப்போ நீங்களே இந்து அப்படி கிறிஸ்தவ மதத்தை முஸ்லீம் மதத்தை நீங்க ஒதுக்கி வைக்கிற மாதிரி தானே இருக்குது.
ரைட், நல்ல கேள்வி கேட்குறீங்க. பங்களாதேஷில் இந்துக்கள் அடித்து சாகடிக்கப்படுற விஷயத்துக்கு எந்த குரல்களும் எந்த திமுக சார்பிலும் எந்த அதிமுக சார்பிலும் இங்கே வரவில்லை. வந்துச்சா?
வரல. இல்லை, அவங்க வரலன்ட்டு
வரல. இல்லை, நான் சொல்கிறேன், அதை தான் நீங்கள் சொல்கிறது புரிஞ்சுக்கோங்க சார்.
ம்
அது இங்கே இருக்கக்கூடிய ரஷ்யா உடனே போயிட்டு உக்ரைனில் அடிக்குதுன்னு சொன்னான், அதே ஈரானில் ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா உடனடியாக இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எல்லாம் கருத்துக்கள் சொல்வது, எதிர்ப்புகள் தெரிவிக்குது. அப்போ என்ன அர்த்தம்னா, உலகம் முழுக்க இந்துக்கள் பாதிக்கப்பட்டால் இந்துக்களுக்கு என்று குரல் கொடுப்பதற்காக இன்று பரவலாக இருக்கக்கூடிய பெரிய கட்சிகள் கொடுப்பதில்லை.
சார், அதுக்கு நீங்க வந்து இந்த மாதிரி சமத்துவம் பத்தி பேசக்கூடாது சார்.
அப்ப அப்ப
எல்லாருமே சமம் அப்படின்லாம் நீங்க பேசக்கூடாதுல்ல.
அது எப்படி சார்? நான் எங்கள் அப்பா அம்மாவை காப்பாற்றணும்னு சொல்கிறேன், எங்கள் அம்மா அப்பாவை நான் உயர்வாக சொல்கிறேன், அப்போ மற்ற அப்பா அம்மாவோ மற்றவர்களையோ நான் எதிர்க்கிறேன்னு அர்த்தமா சார்?
இல்ல சார், பரந்தூர்ல எண்ணூறு நாட்களை இல்ல அதான் சார், அதான் சார் உங்களுடைய குடும்பத்தை காப்பாத்துறத நான் ஐடென்டி பண்ணி காமிக்கிறேன்.
எங்கள் அப்பா அம்மாவை நான் காப்பாற்றணும் சார், என் குடும்பத்தை நான் காப்பாற்றணும் சார், என் என்னுடைய குடும்பத்தை நான் காப்பாற்றுறேன். என்னுடைய இந்து சமுதாயம் என்பது என் குடும்பம்.
அதை தான் சார் நான் ஐடென்டி பண்ணி காமிக்கிறேன்.
ஆ
பரந்தூர்ல எண்ணூறு நாட்கள் மக்கள் இந்து விவசாய மக்கள் வந்து போராடிட்டு இருக்காங்க விமான நிலையம் வரக்கூடாதுன்ட்டு.
ஆமாம்.
அதே மாதிரி டெல்டா பகுதியில மீத்தேன் ஈத்தனுக்கு எதிராக போராடிட்டு இருக்காங்க.
அப்போ அப்போ எல்லா எல்லா விதமான விமான நிலையங்கள் சார், விமான நிலையங்களை மூடிடலாமா?
போராட்டங்களை இந்து மக்கள் கட்சி பேசாது ஏன்? விமான நிலையங்களை மூட சொல்ல புதிதா மத்த
அப்போ சார் நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும். இது வந்து என்னென்னா வாழ்விடத்திற்கான பிரச்சனை. இன்னைக்கு வந்து ஸ்டெர்லைட் இஷ்யூ என்ன பிரச்சனை?
வாழ்விடத்துக்கான பிரச்சனை
ஸ்டெர்லைட்டுக்கான அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஆரம்ப கட்டத்தில் இருந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக அதிமுக எல்லா சார் மக்கள் நீங்கள் ஆரம்ப கட்டங்களில் சில எதிர்ப்புகள் வந்திருக்கலாம்.
மக்கள் எதிர்த்தாங்க சார். ம்
ஆனால் ஸ்டெர்லைட்டோட எக்ஸ்டென்ஷனில் தான் பிரச்சனையாச்சு.
ம்
ஸ்டெர்லைட் அப்பத்துலேருந்து இருந்துட்டு தான் இருக்குது. ஆனால் அந்த ஸ்டெர்லைட்டினுடைய பிரச்சனை என்பது மக்கள் பிரச்சனையாக மாறிய பிறகு கடைசியில் நீதிமன்றம் சென்று மூடிவிட்டார்கள், உயிரிழப்புகள் நடந்துச்சு.
ஆமாம்,
ஆனால் இன்றைக்கு நம்முடைய பொருளாதார ரீதியாக இன்னைக்கு காப்பர் எங்கேருந்து வாங்குறோம்?
சொல்லுங்க சார்.
ஏ இங்கேருந்து நம்ம வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டு இருந்தவங்க இன்னைக்கு இறக்குமதி பண்ற நிலைமைக்கு வந்திருக்கோம்.
இல்லை சார், இந்தியாவில் பல இன்னும் ஸ்டெர்லைட் ஆலைகள் பல ஆலைகள் இருக்கு. அதாவது காப்பர் ஆலைகள் இந்தியா முழுமை.
இல்லை சார், அதுதான் தமிழ்நாட்டில் ஒரு இடத்துல மூடினால நமக்கு ஒட்டுமொத்தமாக காப்பர் உற்பத்தி இன்னைக்கு பெருமடங்கு நமக்கு வீழ்ச்சியில் அடைஞ்சிருக்கும்.
தமிழ்நாட்டில் ஒரு இடத்துல தான் மூடி இருக்கும் சார். ஓகே சார்,
இன்னைக்கு நம்ம எல்லாமே வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணது இன்னைக்கு இறக்குமதி பண்ண வேண்டிய நிலைமையில தான் இன்னைக்கு இறக்குமதி பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
ஸோ இப்போ இதெல்லாம் என்ன வரும்னா, இந்த மாதிரி மக்களுக்கான தேவைகளை நம்ம செய்ய வேண்டியது நம்ம கடமை.
சார், நான் இன்னொரு விஷயம் இதில் கேட்டுக்கிறேன் சார். அதாவது காப்பரை வந்து நீங்கள் இறக்குமதி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி இந்தியா வேதனைப்பட்டு கேட்குறீங்க.
ஆமாம்,
அதே மாதிரி வெங்காயத்தை இறக்குமதி பண்ணுறோம், தக்காளி இறக்குமதி பண்ணுறோம், உருளைக்கிழங்குகள் போன்ற காய்கறிகளை இறக்குமதி பண்ணுறோம். அதை ஏன் சார் விளைவிக்கிறதுக்கான போராட்டங்களில் இந்து மக்கள் கட்சியோ பாஜகவோ ஆதரவு கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
அது என்ன காரணம்னா சார், இங்கே இந்த தமிழ்நாட்டில் திராவிட மாடல்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா,
ம். இதுதான் தமிழ்நாடு திராவிட
சார்
இதை சொல்கிறேன் சார், நீங்கள்
மாடல்.
காய்கறி விற்கிறவன் திராவிட மாடலுக்கு என்ன சார்
புரிஞ்சுக்கணும் சார். உடனே நீங்கள் பார்த்தீங்கன்னா சம்பந்தத்தை நான் சொல்கிறேன் பாருங்க. என்னென்னா, விவசாயத்துக்கு ஆதாரமானது நீர்.
ம்.
அந்த நீர் நம்ம எல்லாம் வந்து வாழ்க்கையை எங்கே வாழ்ந்தானா, தமிழன் எங்கே வாழ்ந்தான் என்று சொன்னால் ஆற்றுப்படுகை சம்பந்தப்பட்டு தான் வாழ்ந்தான். ஏன் நீர் உலக நாடுகளும் தான், நம்ம தமிழர்களுடைய வாழ்வியலும் அதுதான்.
இல்லை, உலக நாகரிகமே அப்படித்தான் இருந்துச்சு.
அப்படிதான் இன்னைக்கு ஒவ்வொரு ஒரு ஆற்றுப்படுகை மூலமாக தான் நம்மளுடைய பழங்காலத்தினுடைய கண்டுபிடிப்புகள் இருக்குன்னா அப்போ என்ன அர்த்தம் வாழ்கிறோம். அப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய மணல்களை யார் சார் கொள்ளையடிக்கிறது? வருகின்ற நீரை சேமிக்காதது யாருடைய தப்பு சார்? அப்போ அந்த நீர் சேமிக்காமல் அந்த மணலை அள்ளுகின்ற இந்த திராவிட மாடல் ஆட்சியினாலே விவசாயிகள் விவசாயிகளுக்கான நீர், விவசாயத்திற்கான நீர் இல்லாமல் இங்கு போனதற்கு காரணம் நீர் மேலாண்மையை இந்த அரசாங்கங்கள் செய்யவில்லை. சரிதானே? அப்ப அந்த விவசாயத்தினுடைய விவசாயம் குறைந்து வர குறைந்து வர நம் இங்கிருந்து வெளியிலிருந்து நம்ம இறக்குமதி பண்ண வேண்டிய நிலைமைக்கு வரோம்.
இந்து மக்கள் கட்சியினுடைய ஒரே நோக்கம் என்னன்னா, இந்தியாவிலே அதிகமா இந்து தான் அதிகமா இருக்காங்க, அதனால எல்லாரையும் ஒன்று சேர்க்கணும், அந்த வேலையை தான் செய்றீங்க தவிர மக்களுக்கான நீங்க இது செய்யல.
உலகத்திலே இந்துக்கள் சிறுபான்மை என்பதால் உலகத்திலே பல நாடுகளிலே இந்துக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது யாரும் குரல் கொடுக்கவில்லை. இந்தியாவிலேயே இந்துக்கள் பாதிக்கப்படும் போது கூட சில கட்சிகள், குறிப்பிட்டு சிவசேனா, பாஜக போன்ற சில கட்சிகள் தான் குரல் கொடுக்கின்றது என்கின்ற அந்த ஒரு வேதனையிலே இந்துக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், இந்துக்களுக்கு குரல் கொடுக்க வேண்டும் என்கின்ற அந்த பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கான குரலாகத்தான் hindu makkal katchi குரல் இருக்கின்றதே தவிர எங்கும் சிறுபான்மை, இங்கே இங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை முஸ்லீம் கிறிஸ்தவ மக்களுக்கு எதிராக இருக்க வேண்டும் என்பதல்ல எங்கள் நோக்கம். இந்து சமுதாயம் பாதுகாக்கப்பட வேண்டும், இந்துத்துவம் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்துத்துவம் பாதுகாக்கப்பட்டால் அனைவரும் பாதுகாக்கப்படுவார்கள் என்பதுதான் எங்கள் நிலைப்பாடு.
ஓகே,
இறுதியான கேள்வி சார், நீங்க வந்து இப்ப திமுகவோட வந்து ரொம்ப நெருக்கமா இருக்கீங்க இந்து மக்கள் கட்சி, ஏன் சார்? ஏன்னா முத்தமிழ் முருகன் மாநாட்டில் அர்ஜுன் சம்பத் அவர்கள் சீஃப் கெஸ்டா போனாரு, மதுரை ஆதீனம் சொல்றாரு, மத்தியில வந்து பாஜகவும் மாநில திமுக ஆட்சி வேணும்னு சொல்றாங்க, எதுவும் டீலிங் இருக்கா சார்?
முத்தமிழ் முருகன் மாநாடு வந்து நாங்கள் இந்த திமுக அரசாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் பழனி அடிவாரத்திலே நடைபெற்ற அந்த மாநாட்டிலே அரசாங்கம் இந்து சமய அறநிலையத்துறை இந்த மாதிரி மாநாடுகள் நடத்துவதை நாங்கள் வரவேற்றோம். அதே சமயத்திலே இந்து சமய அறநிலையத்துறை சார்பிலே அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் சனாதனத்துக்கு எதிராக நடந்த மாநாட்டிலே கலந்து கொண்ட போது எங்களுடைய கடும் கண்டனங்களை நாங்கள் தெரிவித்தோம். நாங்கள் சரியாகத்தான் இருக்கின்றோம். நீங்கள் நல்லது செஞ்சால் நல்லதுன்னுவோம், கெட்டது செஞ்சால் கெட்டதுன்னுவோம். அவர் நல்லது செஞ்சால் கூட அந்த விஷயத்தில் நான் நல்லதுன்னு சொல்ல மாட்டேன்னு சொல்கிற நிலைப்பாடு அல்ல எங்கள் நிலைப்பாடு. எனவே தான் அந்த மாநாட்டிலே நாங்கள் கலந்து கொண்டோம். எங்கள் தலைவர் கலந்து கொண்டார். எங்கள் நிலைப்பாடு, நாங்கள் இந்து சமயத்திற்கு ஆதரவாக இருந்தால் நாங்கள் ஆதரிப்போம், அதற்கு எதிராக இருந்தால் எதிர்ப்போம்.
உங்கள் நேரத்தை ஒதுக்கி பல்வேறு தகவல்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து.